வணக்கம் நேர்களே. ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த சமயம் அவர் விவசாய முதலமைச்சர், மிகவும் எளிமையானவர். முதலமைச்சராக இருந்தபோது அவரை பற்றின ஒரு கம்ப்ளைண்ட்டு ஹோம் மினிஸ்டருக்கு போகுது. அதை விசாரிக்கிறதுக்காக அப்போ வந்து பதவியில் இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு விமான நிலையத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவரை வ வரவேற்கிறதுக்கு வந்து நம்ம முதலமைச்சர் போகவே இல்லை. யாருன்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவங்க. அவர் போகாதனால சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு கோபம் ஜாஸ்தி வந்துருச்சு. ஒரு ஹோம் மினிஸ்டர் வந்து சென்ட்ரல்லேருந்து வந்திருக்கிறேன், முதலமைச்சர் வந்து என்னை பார்க்கக்கூட இல்லை, வரவேற்க வரல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோபமாக என்ன பண்ணுறாரு, ஒரு ஃபோனை போடுறாரு. ஒரு ஃபோனை போட்டு பேசுகிறாரு. நான் வந்து உங்களை விசாரிக்கிறதுக்காக சென்னை வந்திருக்கேன், என்னை வந்து ஒரு மரியாதை நிமித்தம் கூட வந்து நீங்கள் பார்க்க வரல, என்னை வந்து வரவேற்க வரல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ராமசாமி ரெட்டியார் அவர்கள்ட்ட பேசுகிறாரு. உடனே ராமசாமி ரெட்டியார் அவர்கள் ரொம்ப பொறுமையாக, என் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது, நீங்கள் அதை விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கீங்க, என் மேலே ஒரு விசாரணை இருக்கிறப்ப நேரில் வந்து உங்களை சந்தித்தா அது தப்பாக போகும்னு கூட உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் என்ன காரியத்திற்காக வந்திருக்கீங்களோ அந்த காரியத்தை நீங்கள் பாருங்கள், உங்கள் விசாரணையை நீங்கள் வந்து மேற்கொள்ளுங்கள், நான் வந்து என்னோடய வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாராம். உடனே சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து அவர் கூட இருந்த அதிகாரிகள்கிட்ட, ஏய்யா இவர் மேலேயா கம்ப்ளைண்ட்டு கொடுத்தீங்க, இவர் உண்மையிலேயே தப்பு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், எதுக்காக வந்தாரோ விசாரணையே செய்யாமல் மறுபடியும் அடுத்த ஃப்ளைட்டில் ஏறி டெல்லி போயிட்டாராம். அந்த மாதிரி ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் வந்து மிகவும் நேர்மையானவங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அவர் மனசில் என்ன தோணுதோ அதை வந்து பளிச்சுன்னு சொல்லிடுவார். ரொம்ப ரொம்ப மிகவும் எளிமையான ஒரு மனுஷன். அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை ஆண்டிருக்காரு அப்படின்னு சொன்னாக்க உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த மாதிரி முதலமைச்சர்கள் நம்ம நாட்டை ஆண்டிருக்காங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. அவருக்கு என்னோட சல்யூட்டை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.